Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்பவே ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். தலைவர் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியாக இருக்கார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது லோகேஷ் கனகராஜோட படத்தில் நூற்றி எழுபத்தோராவது படத்தில் அவர் நடிக்க போறாரு, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் அஃபிஷியலாக வந்த விஷயம். அடுத்தடுத்து அவர் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் படத்தில் கமிட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. பல சோர்சஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்களே சமீபத்தில் பிஸ்மி அவர்களோட இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு, ரஜினி சார் அடுத்தடுத்து யார் யாரோடைய டேரக்டர் நடிக்க போறான்றது விஷயம் முதற்கொண்டு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அந்த படத்துல கமிட் ஆனேன். ஸோ அதனால என் படம் தான் லாஸ்ட் படம்ன்றதுக்கு அர்த்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி அங்கேயே அவர் முற்றுப்புள்ளி வச்சிருப்பார். ஸோ அப்போ அடுத்தடுத்து ரஜினி சார் கமிட் ஆக போறதுன்றது அப்பவே லோகேஷ் கனகராஜுக்கு தெரிஞ்சிருக்கு போன வருஷமே. இப்போ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சேனல்ல இதை பத்தி ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன்படி பார்க்கும்போது நூத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறமேட்டா நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படமாக அநேகமாக நம்ம வந்து ஏற்கனவே பேசினது தான் ஜெயிலர் செகண்ட் பார்ட். நெல்சனோட டைரக்ஷன்ல சன் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷன்ல ரஜினி சார் நடிக்கிறார். அதுக்கப்புறம் தான் ஷாக்கிங்கே இருக்கு. நூத்தி எழுபத்தி மூணு அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா மாரி செல்வராஜ் வந்து இயக்க போறாரு. அதை விட ரொம்ப ஒரு ஆச்சரியம் என்னன்னாக்கா அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறது லலித் குமார். ஸோ இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காம்பினேஷனா இருக்கு, ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு காம்பினேஷனா இருக்கு. ஏன்னா மாரி செல்வராஜ் முழுக்க முழுக்க அந்த சாதி பேஸ் அடிப்படையில் தான் நிறைய படங்களை அவர் எடுத்திருக்காரு. ஸோ ரஜினி சார் இதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் இது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. முழுக்க முழுக்க பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் மூவியா இருக்க போது, கண்டென்ட் ஓரியன்ட் மூவியா தான் இருக்குன்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. இதுக்கு அடுத்தது இது ரெண்டு ஒரு செட்டு, இது முன்ன பின்ன இருக்கலாம். One seventy one one seventy த்ரீன்றது முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ இவங்க டைரக்ஷன்ல முதல்ல நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க டைரக்ஷன் நடிக்கலாம், அப்படிதான் இருக்கலாம். தவிர இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் நெல்சன் டைரக்ஷன்ல ஜெயிலர் டூவும் மாரி செல்வராஜ் படத்துல நடிக்கிறதும்.